சாயந்தரம் பூக்கிற மலர் என்ன?
அது அந்தி மல்லி.
அந்தி மல்லி, அந்தி மந்தாரா, அந்தி மல்லி தானே நம்ம சொல்லுவோம்.
அந்தி மந்தார. அந்தி மந்தார.
அதுலயே அதுலயே பார்த்து
மந்தாரா கிடையாது, அந்தி மல்லி.
அது எத்தனை கலர் வந்துட்டு பார்த்தியா? இப்போ முன்ன வந்து ஒரே கலர் தான் தருவேன், எல்லா கலர் வந்துட்டு முடி இருக்கணும்.
சாயந்தரம்
அதே
ராஜா, இது எவ்வளோ கடையில் இருக்கும் ராஜா?
இதா எப்படியும் நூறுரூவா சொல்லுவாங்க.
முடியிலே இருக்கிறீங்க.
நூறு ரூபாயா?
இப்போதைக்கு நூறுரூவா வரும்.
இப்ப இதோட பூ எவ்வளவு தெரியுமா?
கூட,
ஐநூறு ரூபாய்க்கு மேல விக்குவாங்க.
ஆ, தீபாவளி டைம்ல
இதெல்லாம் ஐம்பது ரூபா வரும். ஐம்பது ரூபாய்க்கு மேல வரும்.
ஆ
இதெல்லாம் சவுந்தி போய்
என்னப்பா எங்க அப்பா ஒரு விடுகதை சொல்லுதுங்க.
விடுகதை.
பூவு நல்லா சுத்தமாக காஞ்சி போ காஞ்சதுக்கு பிறகு நல்ல வாடையாக இருக்குமா?
ஆ,
அது என்ன பூ?
ஜாதி முல்லை.
ஜா
சரி, ஒரே லைனில் கட்டிங்களா? எல்லாம் மாறிட்டாங்க சுற்றிக்கிட்டு.
மாறி சுத்தி வந்துட்டு
அது ஒரே லைனா வெள்ளை வச்சிருந்தாங்க, ஒரே லைன்ல மஞ்சள் அந்த மாதிரி தான் வச்சு கட்டியிருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது அப்படியே ரவுண்டா சுத்தி வந்துருச்சு.
கலர் நல்லா இருக்குல்ல?
கலர் கலரா நல்லா இருக்கு.
பூ கட்ட போறாங்க.
பூ கட்ட போறோம்.
ஜவந்தி பாருங்க, கலர் கலரா இருக்குதுங்க. மஞ்சள் கலரு, சேப்பு கலரு, வாடாமல்லி கலரு.
இது வாடாமல்லி கலர்.
இருந்தாலும் இதெல்லாம் என்ன கலர், என்ன பேருன்னு தெரியல. ஆ?
அது எல்லாமே ஜவந்திங்க. ஆனா இந்த பூ வந்து பேரு சரியா தெரியல.
சூரியகாந்தி என்ன இருக்கும்?
கல்பனா, இது பேரு எதுவும் தெரியுமா?
அது பேரு
சூரியகாந்தி.
சூரியகாந்தி பூவோட மாதிரி தான் தெரியுது. ஆனா இது பூ வந்து வேற பூ, இதுக்கு பேரு அந்த பேரு என்னன்னு தெரியும்.
என்ன பேரு?
பல வகையான பூ இருக்கு. இப்போ நாங்கள் கட்ட போகிறோம் அதை.
கட்டுறீங்களா?
ஆ
கட்ட போறோம்.
பார்க்கறதுக்கு பட்டை கலப்புதே.
ஆமா, கலர்ஃபுல்லா இருக்குதுங்க.
ஆ, கட்டுங்க பார்ப்போம். பூ கட்டு ராஜா,
ஃபர்ஸ்ட் ஒயிட்டு கட்டுங்க.
எல்லாம் கலந்து கட்டினா நல்லா இருக்காது.
கலந்து
மாலை மாதிரி கட்டுறீங்களா பூ மாதிரி?
மாலை கட்ட தெரியாது எனக்கு.
ம், பூ தான்.
பூ தான் மாலை தான்.
திருப்பூர்ல எல்லாம் ஜவந்தி வாங்கிட்டு வந்து அண்ணா இந்த நாலு பக்கமும் இதுக்கு கதவு வைக்கிறதுக்கு பூவா கட்டிடுவாங்க.
ஆயுத பூஜைக்கு நானே கட்டிடுவேன்.
ஆமா, எல்லா பூவும் கலந்து கட்டுனா அப்பதான் நல்லா இருக்கும்.
இப்படி கட்டலாம்டா, இப்படி கட்டலாம்.
ஆ
எப்படி தெரியுமா? ஒரு சைடு வந்து ஒரே பூ கட்டிட்டு ஒரு சைடு கட்டலாம். அப்படி கட்டலாம்.
ஆ, அப்படி கட்டு நல்லா இருக்கும்.
அப்படி கட்டவா?
ம் இல்ல இல்ல, இங்க ஒரு பூ, இங்க ஒரு பூ.
ஒரு லைனு ஒயிட்டு, ஒரு லைனு மஞ்சள். ஆ, வெவ்வேறு கலராவா?
அப்படி சொல்லல தானா?
ம், ஒரே லைனில் மஞ்சள்
ஆ
அப்படி சொல்லல.
ஒரே.
ம்
இப்போ இந்த ஒரு சைடு இருக்குல்ல, இந்த சைடு வந்து ஃபுல்லாகவே இந்த கலர், இந்த சைடு ஃபுல்லாகவே மஞ்சள்.
ம்
ம்,
இப்போ இந்த மஞ்சள் வருதா?
ஒவ்வொரு லைனா ஒரே கலருக்கா?
நல்லா நல்லா இருக்கு அது அந்த
ஒரு லைனுக்கு ஒரு
இது இது
மாடலு.
கலரு.
வெள்ளையான மாடலாக
ம்.
அதான் அதான் ஒரே லைனு.
வரும் அது.
ம் இந்த பூ
ஆ, ஒரே லைனாக வரும். ஆனால் அதையும் தான் அதுக்கு ஒரு தனியாக அதுக்கு தனியாக வச்சுக்கலாம்.
அதுவும் அது தனி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டா, ஆனா கலர் வேற. அப்படி வரும் போல இருக்கு.
இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஜவந்தி பூ, வெள்ளை ஜவந்தியில ஒரு மஞ்சள் பூ இருக்கும். ஆனா இதை இப்போ பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வெள்ளையா இருக்குது பாருங்க.
ஆனால் வாசம் இல்லை இல்லைங்க அதில்.
இது வாசம் லைட்டாக இருக்கும், ரொம்ப இருக்காது,
வாசம் இல்ல,
ஏக்கா அது ஞாபகம் இருக்கா அந்த ரோஸு?
நார்மல்.
வாசம் இருக்குதுங்க.
ம், நல்லா பார்ப்போம்.
ஆ, வாசம் இருக்கு. ரொம்ப வாசமா தெரியாது. இது ஒரு வித்தியாசமான ஒரு வாசமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஒரு பூ வச்சாலே நல்லா இருக்கும் தலைக்கு.
இந்த ரேக்கா அதிகமா நம்ம திருப்பூர்ல சுத்தமே குட்டி ரோஸ் தான் அதிகமா, அதிகமா குட்டி ரோஸ் தான்.
ம் ரோஸு.
ஆனால் பத்து ரூபாய்க்கு தான் அவ்வளோ கொடுப்பாங்க. அது குட்டி
இவ்வளவு பூ ஆரஞ்சு கலரா காணும். அதிகமா இந்த ரோஸ் தான்.
பெருசு பெருசா இருக்கு பாருங்க அந்த வெள்ளை பூவு.
ஆமாம், அதெல்லாம் அதெல்லாம் ஒரு பூ தான் வைப்பாங்க இந்த. ஆ
நீ என்ன அப்புறம் அப்படி கட்டுறேன்னு சொல்லி இப்படி இப்படி கட்டியிருக்கிற?
ஐயோ ஐயோ,
மாத்தி கட்டிட்ட.
ஒரு பூ மாற்றி வந்துட்டு.
இது என்ன தீபாவளி ட்ரெஸ் ராஜா?
ஐயா ஐயன்
ம்
ஊசியிலே கோக்கலாம்,
எடுத்தது,
எங்கே கடப்பாரை எடுத்ததா?
ஊசியில கோக்கலாம்.
ஐயன் இஞ்சி எடுத்திருக்கான். கலப்பை நான் எடுக்கல, கலப்பா இல்லை, ஐயன் எடுத்திருக்கான்.
அது என்ன க கடப்பாரை என்ன ரேட்டு கம்மியாக இருக்கா கடையில்?
இஞ்சி கடை ரேட்டு கம்மியில் புது கடை வச்சுருக்காங்க. அது துணி கடை புதுசாக வச்சுருக்காங்க, பெரிய கடை.
இப்போ துணி கடையாவா? பெருசாவா?
ஃபஸ்ட்டு வந்து சின்ன கடை வச்சுருந்தாங்களாம்.
ம் ம். அந்த
இது ஒரு
இப்போ என்ன
மில்லுக்கிட்ட மில்லுக்கிட்ட தானே உங்கள் கடைக்கு
ஜெவந்தி, இது ஒரு
ஆ ஆ
தள்ளி அங்கிட்டு?
ஜெவந்தி. ம்
பாலாஜின்னு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு எதிர்த்தாப்புல இடத்த வாங்கி பெரிய கடை, பெரிய கடை எல்லாமே வச்சுருக்காங்க.
ஆமாம். ஆ ஆ
அதில்
இப்போ இது ஏரியாவெலாம் இப்போ அங்கே தான்
எல்லாமே அங்கே தான் போகிறாங்க. இப்போ
ம். அதிகமாக மஞ்சள் ஒயிட்டு தான் அதிகமாக இருக்கு.
உழுவுது தெரியல.
ஒரே ரேட்டா எப்படி?
நான் நான்
இங்க பாருங்கங்க, ஜவந்திலே எத்தனை கலரை பாருங்க. இது ஒரு ஜவந்தி.
ம்.
கலரு கலரு வேற.
ஆ பாருங்க, இந்த ஜவந்தியை பாருங்க. அதே மாதிரி இது ஒரு மஞ்சள் ஜவந்தி.
இது ஒரு மஞ்சள் ஜமந்தி.
இது பாருங்க, குங்கும பூ கலந்துருக்குது, சேப்பும் மஞ்சையும் உள்ளது. இது வந்து ஒயிட்டு கலரு.
கருத்தை இதுதான் மாற்றிட்டேன்.
ஒயிட்டிலே உள்ள ஒரு மஞ்சளாக இருக்கும், ஆனால் அது இல்லை. இது ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்குது.
ம். அது இல்லை.
இது பூ தான் டெலிரியா பூவோ என்னமோ ஒரு பேர் தான்
அந்த பூ எப்போ வரும் தெரியுமா? அந்த பூ
பூ பேரு சரியா வர
சொல்லுவாங்க.
பொங்கல் டைம் வரும்.
மாட்டேங்குது.
கல்பனா,
அழகா இருக்குது பார்க்குறதுக்கு.
பொங்கல் டைம் வரும்.
இது வந்து எல்லா கலரும் இருக்கும் அந்த பூவில்.
ம்
ஆனால் இது ஒரு பூ வச்சாலும் போதும் தான்.
வச்சு காட்டுங்க உங்கள் கடையில்.
ரெட்டு ரெட்டு நல்லா இருக்கும்.
இந்த இந்த இதை இதை
வேறு
ரெட்டு
இந்த பக்கம் இந்த பக்கம் வைக்கலாம்.
இதை இதை சொல்கிறாங்க.
எப்படி
ம். ஒரு பூ சில போதும் பாருங்க ராஜா.
இதே ஒரு பூ தான். இப்போ ஒன்று தான் வைக்கிறாங்க கல்பனா. இதெல்லாம் இதெல்லாம் இப்போ ஒரு பூ தான் வைக்கிறாங்க.
இந்த இதெல்லாம் ஒன்று தான், ஒன்று தான்.
இதெல்லாம் எல்லாம்
அதான் அதான்.
நல்லா பெருசா இருக்கு.
பெருசாக இருக்குல்ல, அதனால.
இந்த சூரியகாந்தி பூ மாதிரி தாங்க இருக்குது. எட்டி பார்வைக்கு சூரியகாந்தி பூ மாதிரி.
ஆனால் ஆமாம், இதுலேயே நாலஞ்சு கலர் இருக்குல்ல தம்போ இந்த பூலையே.
ஆமா ஆமா, சூரியகாந்தி மாதிரி.
வந்துட்டேன்.
ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம் வச்சு கட்டணும்னா
அதான் சொல்கிறானா,
அது திரும்பி திரும்பிக்கிட்டு போயிடும்.
இது வந்து ஜவந்தியை கட்டினோம்னா நம்ம வந்து இந்த அரும்பு கட்டுறது மாதிரி எல்லாம் நெருக்க தெரியாது,
நிற்காது.
கலக்க கலக்க தெரியும்.
நிக்காது, கலக்கம் இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். எப்படிதான் சொன்னேன் உனக்கு, ஒரு பக்கம் வந்து மஞ்சள் அதை திருப்பிட்டு வந்துட்டு இந்த வெளில
ம் மஞ்சள் அது எப்படியும் திருப்பிக்கிட்டு போயிட்டோன்னா.
அது எப்படியும் போயிடும். அது
வேறு
ம்
தான் எப்படி வச்சாலும் நல்லா இருக்குதான்.
கலக்க தான்.
ரெண்டு வச்சாலும்
நல்லா இருக்கும். ஆ.
எல்லாம் கலந்துருக்கு. மஞ்ச வை
அதுதான் அடுத்தது மஞ்சள்
ரோஸை வந்து ஊசி ஊசியில் கோத்துக்கலாம், ஊசியில் கோத்துக்கலாம்.
போய் எடுத்துட்டு போக்கலாம். ஊசி வேண்டாம், நூலை வச்சு கட்டு.
ம்.
ஊசி எங்க வச்சிருக்கிறியா?
ஊசு கிடக்கும், எங்காச்சும் கிடக்கும்.
டப்பாவில் கிடக்கும். ரோஸ் மட்டும் தனியாக கட்டவா?
ம் பாருங்க, கொசு இல்லாம இருக்குது.
அங்கே நிற்கிது.
காம்பை பாருங்க எவ்வளவு நீளமா இருக்குதுன்னு.
ம் ம்
ஆனால் இந்த பூ வந்து சட்டுன்னு காயாதான்.
அது
ஆமா, ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம்.
ஒரு வாரத்தை நீ வச்சுக்கலாம் அப்படியே. அது
என்ன வெயிட்டா இருக்கும்.
வெயிட்டாக இருக்கும். ஒரு பூ வச்சுக்கலாம்ல.
பேப்பர் டைசிங்க, அது பேர் டைசி.
ஆ டைஸா
இந்த பூ பேர் டைசி, Daisy, paper daisy.
என்ன பேரு? Paper டைஸ்.
இந்த நீ போட்டு தந்த அது அப்பா போட்டுட்டு
அது பேர் மேலே இருக்கு பாரு, மேலே அதானே
ஹெல்மெட்டு பாப்பா.
ம்
ஆ, இந்த இது இந்த பூவை கட்டி முடிச்சிட்டு வீடியோ முடிச்சுட்டு
ஐயா?
ஆ
இந்த பூ தானேங்க?
கல்பனா போடுறேன்.
நான் இதை போட்டுட்டேனே.
அதே தான் அதே தான்.
காட்டுங்க. Paper dies.
ம் மேலே போயிடுச்சு.
ஊசியில போட்டாலும் நல்லா இருக்கும்.
இன்னொரு பூ பார்த்துருக்கீங்களா? இந்த நல்லா வாடையாக இருக்கும்ல, ஒரே பூவாக இருக்கும்ல.
இதை கூட கட்ட வேண்டியது இல்லைக்கா, தண்ணியே பட்டே ஏக்கா
அது
இது இதே பூ தானே இது?
மரமாக இருக்கும்ல, அது கூட
அதே தான், அதே தான். மஞ்சள் மஞ்சள் எடை. அது திருப்பூரில் எல்லா வீட்லையும்
சென்ற ஒரு மாதிரியா இருக்கு.
அதே அதே தான்.
வச்சுருப்பாங்களே,
செண்டு மல்லி செண்டு.
தானா?
ஆ
அது வேற.
பேப்பர் டைஸ்
மரத்தில் காய்க்கிற மாதிரி தானேங்க.
மரத்தில் வைக்கும்ல.
நம்ம வீட்டுக்கு வாங்கி இருந்தோமா குடியிருந்தோமா, அது மேலே மூலையில் இருந்துச்சு மேலே.
ஆ ஆ
இதே பூ தான்.
இது கூட கட்ட வேண்டியது இல்லைக்கா, தண்ணியில போட்டு வச்சுக்கலாம்.
என்ன பூ
ரோஸ் தனியாக ஜாமந்தி மட்டும் போட்டுக்கலாம்.
அது அது என்னமோ சொல்லுவாங்களே பேர், கனகா என்னமோ கே என்னமோ வரும் பேர்.
கட்டினா எல்லாம் உருவிக்கும்.
இந்த கலர் வரும்.
வாசம் கும்முன்னு இருக்கும்.
வாசம் வந்து சந்தன வாசம்
அது என்ன படம்? ஆட்டோகிராஃப்ல வச்சிருப்பால ஹீரோனி அக்கா, ஞாபகம் இருக்கா?
நான் சீரியல்லாம் பார்க்க மாட்டேன்.
அப்பதான் அந்த பூ வந்து இது
படத்தில்.
ம்
சைடில் வச்சிருப்பா, அந்த புடவைக்கு மச்சம் வரும். அதே போல அந்த என்ன தாமிரபரணியில பானு வச்சிருப்பாள். இந்த ரெட்டு நல்லா இருக்கும். பாப்பா பாரு, ஏதோ ஒரு யோசனை.
இப்பதான் இந்த கொசு இல்லாம இருக்கு.
நல்லா காஞ்சி நல்லா வாடை நல்லா வாடையாக இருக்குமா. அது என்ன பூ?
இதெல்லாம் சவுந்தி இப்போ இது
என்னப்பா எங்க அப்பா ஒரு
என்னது
பூ பூவில்
விடிகாதை சொல்லுதுங்க.
விடுகதை?
பூ நல்லா சுத்தமாக காஞ்சி போ காஞ்சதுக்கு பிறகு நல்லா வாடையாக இருக்குமா.
ஆ
அது என்ன பூ? அது
ஜாதி முல்லை.
ஜா ஆஹா ஜாதி மல்லியில துலுக்கஞ்சாந்திய சொல்றியா?
ம், ஜாதி முல்லை தான்.
ஆ
நல்லா காஞ்சி கருவாடை போய் அப்பதான் அது வாசனை அடிக்கும்.
ஜாதி மலைய
ஆ அதுக்கு எந்த ஜாதி மல்லியை தெரியும்?
ஜாதி மல்லி இல்லை, அது
தெரியாதா?
ஆ வேற ஏதோ சொல்லுது.
அப்பா தெரியாது,
மாதுளம்பூ.
ஆ
மாதுளம்.
மாதுளை பூவா?
மாதுளம் பூவா?
ம்
என்னன்னு தெரியலையே.
மா
வருஷத்துக்கு ஒரு நட தான் அதுக்கு பூக்கும்.
என்ன பூ?
வருஷத்துக்கு என்ன பூவு?
மாதுளம் பூ வருஷத்துக்கு ஒரு டைமா? அங்க வேற
அது இந்த பூத்தா மகரந்த பூ.
மகரந்த பூ
மகரந்த பூ.
மகரந்தம் மகரந்தம்
மகரந்த பூ இல்லை அது, அது மாதுளம் பூ.
ஆ
மாதுளம் பூ.
மகரந்தம் தான் அப்படி ஒண்ணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி,
வருஷத்துக்கு ஒரு நட தான் பூக்கும் அது.
அது இந்த பூத்தா, அது என்னமோ ஒரு பூ சொல்றாங்க தெரியுமா?
அது என்ன பூவுங்க?
மாச
மாதுளை பூவுங்கிறியா? அது என்ன?
வருஷத்துக்கு ஒரு வாட்டி
ஆ அது
கல்பனா அது வந்து நம்ம
பூக்குற பூ.
ஐயா நீ சொல்றது செண்பகப்பூ.
ஆ செண்பகம் இந்த இருக்கு கல்பனா,
செண்பகம் செண்பகம்.
ஆ
இந்த
இந்த இருக்கு சரியான வாடை.
இதுதான் வாசம் கும்முன்னு இருக்கும். ஒரு மரத்தில் மரத்தில்
ஆ
ஆ
காய்க்கும், மரத்தில்
ஆமா, இந்த பூ
இந்த பூவை தான்
காய்க்கும்.
மரத்துலதான் காய்க்கும்.
சொல்றியாப்பா?
மரம் தான் இது. ஆ
மரத்துல காய்க்கு
ஆ
இதுதான் இதுதான்
ஆ செம்பக
இதுதான்.
இங்கதான்
பூங்கிறதுக்கு
இது, காய காய தான் வாடை.
மாதுளை பூ உங்களுக்கு.
மாதுளம் பூ
மா மாதுளை பூ ஆமா அது.
ஆனால் இது வந்து மரமாக தான் போகும்.
ஆ
ஆமா.
மரம் தான் இது, பெரிய மரம்.
நல்லா வாசமா இருக்கும் அது.
முத்துக்கே அவ்வளவு வாசனையா இருக்கும்.
வந்தால் ஒன்று வாங்குங்க கொஞ்சம்.
அது நல்லா சுத்தமாக காஞ்சி
ம் அது இங்க கிடைக்காது மாமா.
இல்லை வித்துட்டு வந்தாங்க வாங்க. ஆ
திருப்பூரில் திருப்பூரில் எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க இது.
ஆ
எல்லா வீட்லையும்
ஆனா
இது
வச்சிருப்பாங்க.
பாம்பு பாம்பு வரும்னு சொல்லுவாங்களே இந்த வாசத்துக்கு.
வாசலுக்கு ஏத்த மாதிரி பாம்பு இருக்கும்.
மொட்டை மாடி ஆஃபீஸு.
ஏங்க
மன்னார்குடியில் இருக்கிற இந்த கலெக்டர் ஆஃபீஸில் இந்த போய் முக்குட்டு இப்படி திரும்பி இப்படி திரும்புகிறோமே,
முனிசிபாலிட்டி.
நீங்க சொல்லிட்டீங்க,
ம்.
அதில் பக்கத்தில் அதில் இருக்குது இது.
நான் முன்னாடில இருந்து அதை பாத்துக்கிட்டு தான் மாமா இருக்கேன்.
ஆ இந்த பூ நல்லா இருக்கு பாருங்க.
அதை வாங்கி எப்படியாவது வாங்கி
மன்னார்குடியில் இருக்குது.
வாசமா இருக்கும்.
அது மரமா தான் போகும் அது.
மரமாக தான் போகும்.
இதுதான் அப்பாவுக்கு மாதுளை பூ ஆமாடா.
செண்பக பூ, செண்பக பூ அது
மரம் மரம் மரத்துல இருக்கும். மரத்துல தானே பூக்கும்.
செண்பகப்பூ
மரமா தானே.
மாதுளை பூ ஆமா.
இலை வந்து குண்டு குண்டா இருக்கும். இந்த முந்திரி இலை மாதிரி.
சூப்பராக இருக்கும் வாசம்.
நல்லா பெரிய மரமாக போகும். அதான்
ஆனால் இது நல்லா நல்லா காஞ்சி சருவா போனாதான் இது வாடகை வருஷக்கணக்கில்.
காட்டு பாப்பா, நல்ல டிசைனாக இருக்காப்பா, சூப்பராக இருக்கா.
இது ஒரு வித்தியாசமாக இருக்கு பாருங்க.
அதான் இது இந்த ஜவந்தி இந்த ஜவந்தி தான் பழசு.
இதுதான் பழசு. இதுதான் வந்து
ஆ இதெல்லாம் இப்போ புதுசா இப்போ உள்ளது. இதுக்கெல்லாம் இந்த ஒட்டு கண்ணு வைப்பாங்கங்கிறாங்கல்லங்க, அந்த மாதிரி வச்சு கலர் அடிக்க கலர் ஊற்றி விட்றதாங்க. இதை எப்படிங்க இது
கலர்.
இல்லை இல்லை, கலர்லாம் கிடையாது, நேச்சுரலாக இருக்கா.
ஆ
நேச்சுரல் கலர் தான்.
நேச்சுரலாக அந்த கலர் உள்ளது.
இதுக்கு தான் இது கலர் ஊற்றுறது நம்ம ரோஸுக்கு தான்.
ரோஸை மட்டும் தனியா கட்டிக்கோங்க மாமா.
ஆ ரோஸுக்கு தான் கலர்.
இல்ல தண்ணியில கூட கவர்ல கூட போட்டு வைங்க ரெண்டு கலர்.
கவர்ல போட்டு வச்சுக்குவோம். ஸ்கூல்ல எடுத்து பாப்பா
ரோஸு தான் வந்து கலரு கலர் அடிக்கிறது.
ரோஸ் கலர் அடிக்கிறதா?
இந்த ரோஸ் இல்லை, பெரிய ரோஸ் இருக்குல்ல,
ம். ஆமா.
டேய், பட்டாசுலாம் முடிஞ்சிட்டா?
அதுக்கெல்லாம் எல்லா கலரும் வராது.
ஆ.
ஆ,
வந்து ஸ்ப்ரே வச்சு அடிப்பாங்க அதுக்கு.
பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சாச்சாடா?
ஆ ஏழாம் அக்கா
கொஞ்சம் வச்சிருக்கான், கொஞ்சம் பட்டாசு எடுத்து ஒளிய வச்சிருக்கான்.
தீபாவளி போயிட்டா இருக்கா? வச்சிருக்கியா?
நீ வச்சிருக்கியா?
ம்
இதெல்லாம் கார்த்திகை மாதம் வரைக்கும் வச்சுருப்பாங்க.
ஒன்று வச்சாலே போதும்.
அதான்
எந்த இது
ம், ஆமாம் ஆமாம்,
வெடியை கார்த்திகை வச்சு வச்சுருப்பாங்களே.
ரெண்டு கொண்டு குங்குமம் வச்சு வச்சாங்கன்னா
வாங்கிட்டு வந்து காய காய வச்சது.
இந்தா.
அழகா.
நல்லா இருக்கும்.
ஆ.
மல் மல்
இல்ல அதுல அழகா ஒரு இந்த ரோஸ் சிகப்பு பூ வச்சு கட்டலாம் ரவுண்டா.
இதுதான் இதுக்குள்ள குங்குமம் வைப்பாங்கல்ல.
ஆ
இதுல மஞ்சள் இருக்கும், ஆனா இதுல மஞ்சள் இல்லாம இருக்கு.
இதுக்கு மஞ்சள் வச்சு மஞ்சள் வச்சு அதில் குங்குமம் வச்சா நல்லா இருக்கும். இதுக்கு வெள்ளையா இருக்குல்ல, ஃபுல்லாக வெள்ளையா இருக்குல்ல, அது மாதிரி நல்லா இருக்கும்.
ம் அந்த மாதிரி வைப்பாங்க. அதான் இந்த பூவெல்லாம் சீக்கிரமா கட்டிடலாம், அரும்பு கட்டுறது தான் கஷ்டம்.
எறும்பு கட்டாங்க கஷ்டம்.
இது நம்ம கொல்லையில் பூக்குத ஒரு பூ இருந்தாங்கன்னு அந்த மல்லிகை இவ்வளோ பெருசு இருக்குதுல்ல, அது என்ன பூ அது?
அது இதுப்பா இட்லி பூ, இட்லி பூன்னு சொல்லுவாங்க.
இட்லி பூ
இட்லி இட்லி பூ
இட்லி பூ.
அது தலைக்கு வைக்க மாட்டாங்க,
இவ்வளோ பெருசு
அது
சாமிக்கு தான்,
சாமிக்கு தான்.
சாமிக்கு தான் வைப்பாங்க.
சிவனுக்கு தான் வைப்பாங்க அந்த பூ அதிகமாக. அந்த
நான் வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இது தலையில் அஜா, இது எதுக்கு சா தலையில் வச்சுக்கிறதுக்கா சாமிக்கா?
சரிங்க. ஆ ஆ தலையில் வச்சுக்கிறதான்.
தலையில வச்சுக்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி ஒரு நாளைக்கு
சரி, ஒரே லைனாக கட்டிங்களா? எல்லாம் மாறிட்டாங்க சுற்றிக்கிட்டு.
மாறி சுற்றி வந்துட்டு அது
அது மாறிடும்.
அது ஒரே லைனா வெள்ளை வச்சிருந்தாங்க, ஒரே லைன்ல மஞ்சள் அந்த மாதிரி தான் வச்சு கட்டியிருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது அப்படியே ரவுண்டா சுத்தி வந்துருச்சு.
கலர் நல்லா இருக்குல்ல.
ம் கலர் கலரா நல்லா இருக்கு.
மாமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பூ கட்டி வச்சிருக்காங்க.
ஆ
தீபாவளி எல்லாம் போயிட்டே இருக்காப்பா.
ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரியெல்லாம் பூ இருந்துச்சுன்னா இந்த ஒன்று ரெண்டு பூ அந்த காட்டில் பூத்திருக்கிற ஊசி மல்லி பூவை பறிச்சுட்டு வந்து ஊசியில் கோர்த்து நூலில் நூலை ஊசியில் கோர்த்து அப்படி
ம் ம் ம்
நம்ம வீட்டில் இந்த
கட்டுவாங்க.
ஓ, அதான் ஊசியில் கொடுக்கறதுனால தான் ஊசி மல்லி வந்திருக்கு.
பூ அது பூ பார்த்து
ஊசி மல்லின்னு பேர்.
கட்ட முடியாது, நைஸாக இருக்கும்.
அது கட்ட முடியாது. அது
நைஸாக இருக்கும். அது ஊசிலேயே
அப்புறம் அந்த ஒரு மஞ்சள் பூ பூக்கும்ல, அது என்ன பூ?
மஞ்சள் கனகாம்பரம்
கோக்கிறது அது
மஞ்சள் கனகாம்பரம்.
காட்டு பூவா?
நூலில்.
கனகாம்பரம்ல அது.
இப்போ எல்லாம் எல்லாம் நூலில் கட்டுறாங்க.
இந்த நாக்குல அப்படியே இப்படி வச்சு இப்படி
முட்டை முட்டை
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெடிப்போம்ல, வெடி மாதிரி.
முட்டை விடுவோமே,
பட்டு பட்டுன்னு
இந்த கா இது
அதான் மஞ்ச
ஆ
கனகாம்பரம் இல்லை அது,
அதான கனகாம்பரம்
மஞ்ச கனகாம்பரம்.
கனகாம்பரம் இல்ல அது,
மஞ்சள்.
கம்மங்க இல்லை, முள்ளு முள்ளாக இருக்கும் முள்ளு.
முள்ளு முள்ளா குத்தும்ல,
அது பேரு மஞ்சள் கனகாம்பரம் தான்.
அதான் மஞ்ச கனகாம்பரம்.
அது வெடி
காட்டு
ஆ
பச்சலைன்னு சொல்லுவாங்கம்மா.
கனகாம்பரமா?
ஆ, அது அது நல்லா
பறிக்கவே முடியாது, முள்ளு குத்து.
அதான்
இருக்கும் பூ.
ஆனா அது கலர் நல்லா இருக்குதுல்ல, அதுல
அது சூப்பரா இருக்கும்.
இந்த அம்-
அப்படியே நாக்குல முட்டை மாதிரி செஞ்சு அப்படியே வெடிச்சோம்னா நல்லா அப்படியே பட்டு பட்டுன்னு
நல்லா இருக்கும்.
அது வெடி பச்சலை,
வெடிக்கும்.
ஆ,
ஆ
ஆ
அது வெடி பச்சலை. அது
வெடி வச்சலையாம்மா
அதான் அதான்.
அம்மா
இல்லை இல்லை அது இல்லை இல்லை
பூவுப்பா.
பூவா
கால் மரத்து போச்சு.
அது ஒரு செடி இருக்கு ஒன்று, அது ஒன்று வெடிக்கும் ஒரு காய் ஒன்று.
அந்த நீ சொல்றீல்ல, அதை வந்து வெடி பச்சலைன்னு
ஆ கால் மரத்து போச்சு எனக்கு.
கொஞ்சம் தள்ளிட்டேன்.
சொல்லுவாங்க. அதை அது பூ இல்லை நீ சொல்றது.
இல்ல இல்ல உட்காந்துக்க. ம்
நீ சொல்றது வந்து முள்ளு முள்ளாக குத்துன்னு சொல்றீல்ல,
பாவம்.
ஆ
அது டிசம்பர் தான்.
அது என்ன
அது டிசம்பர் இல்லண்ணா,
ஆ?
என்ன ஏங்க மாமா சொல்கிறது, ஒரு வயலில் ஒரு காய் கிடக்கையும் எடுத்து வச்சு தூக்கி வச்சு வெயில வச்சோம்னு வச்சுக்க டப்புன்னு
இந்த இப்படி ஊ இது மாதிரி நார்த்த முள்ளு மாதிரி இருக்கும்ல,
இந்த வெயில்ல எனக்கு ரோட்டில் நடக்க முடியாதானே வெயிலெல்லாம்.
வெடிக்கும்ல,
நார்த்த முள்ளு மாதிரி இருக்கும்ல, அந்த பூவு பேரு என்ன சொல்லுவோம் நம்ம?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மறந்து போச்சு இதெல்லாம் பேரு.
கனகாம்பரம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது ஒரு
மஞ்ச கணக்காவா மஞ்ச கணக்கான்னு சொல்லுங்க.
ஆ மஞ்ச கனகாமா,
இல்லைங்குது என்னது?
மஞ்ச கனகாம்பரம்.
அதான்
மஞ்ச கனகாமரமா என்னன்னு தெரியல.
அவங்க வீட்டில் கிடக்குங்க.
கனகாமரங்கிறது வேற.
நம்ம வீட்டில் இருந்துச்சு தெரியுமா அது?
சரி.
நம்ம வீட்டில் இருந்துச்சு ஒளியில.
சாயந்தரம் பூக்கிற மலர் என்ன?
அது அந்திமல்லி.
அந்தி மல்லி, அந்தி மந்தாரா, அந்தி மல்லி தானே நம்ம சொல்லுவோம்.
அந்தி மந்தார. அந்தி மந்தார.
அந்தி மல்லி தான் சொல்லணும்.
ஆ
அதுலயும் அதுலயும் பார்த்தியா?
அந்தி மந்தார.
இல்ல,
ஆ மந்தாரா கிடையாது, அந்தி மல்லி.
அது எத்தனை கலர் வந்துட்டு பார்த்தியா? இப்போ முன்ன வந்து ஒரே கலர் தான் தருவேன், இப்போ
இப்ப பல
சாயந்தரம் மட்டும்
ஆஹா.
எல்லா கலரும் வந்துட்டு.
கலரு.
அந்தி மல்லிங்கிறது சாயந்தரம் பூக்கிற மல்லி பேர்
ஆ? இல்ல, அது பேர் அந்தி மல்லின்னு சொல்லுவாங்க.
அதான் வேற அந்தி மல்லி தான் சொல்லுவாங்க.
இல்லைங்க. அந்தி
எந்தாக்கா?
இந்த ஒரு மாதிரி இது மாதிரி மிளகு மாதிரி இருக்கும்ல,
இந்த இந்த உங்க வீட்டுல இருக்குல்ல
ஊசி ஊசி மாதிரி.
தலையில வைக்காத பூ.
மிளகு மாதிரி இருக்கும்ல வாடாமல்லி
அதான் ஒயிட்டு
கன்னியாகுமரியில்
கலர்ல,
ரோஸு மஞ்ச, அதான் அந்தி மந்தார.
கன்னியாகுமரி வாசல் இருக்குல்ல, கிளிக்கூட்டு வாசல் இருக்குல்ல, சுபாடு வாசல்.
அந்தி மந்தாரன்னு சொல்லுவாங்க.
இந்த இருக்கு பாருங்க.
ஆ, அந்த கலருக்கு அந்த
அந்த பூக்கு பேரு என்ன பேரு?
அண்ணன் டைப் பண்றது பாரு.
அதான் அந்தி மல்லி தான் அது.
ஆ அதான் நானும் சொல்றேன்.
ம்,
யாரு மந்தாரன்னு சொன்னது?
சாயந்தரம்
சரி
மந்தாரம் தான்.
சாயந்தரம் மட்டும் தான் பூக்கும் அது. சாயந்தரம் மட்டும் பூக்கும்.
ஆ, நல்லா இருக்குதான் கலரு.
மஞ்ச ரோஸு.
அந்தி மந்தாராம்மா.
சரி, மந்தாரை தான் பேரு.
ஆ
ம் அந்தி மந்தாரம் தாங்க சொல்லுவாங்க.
அந்தி மந்தாரை.
ஐயோ, அந்தி மல்லி தான், அந்தி மந்தார
ஆ
அந்தி மந்திரம்னு சொல்லுவாங்க.
கிடையாது.
ஏங்க அது நீ முள்ளு முள்ளாக குத்தும்னு சொல்றீங்களம்மா,
சரி, அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
பாரு என்னன்னு அந்தி
ஆ
அது இந்த நெருஞ்சி முள்ளு பூ அந்த முள்ளு வச்சிருக்கோம்,
மந்தாரை தான். நீங்கள் தான் அந்தி மல்லினா தான் எல்லா பூ தான் அள்ளி அந்தியில் பூக்குதே. மல்லி பூலாம் அந்தியில் தானே
ஆ
நல்லா ஒரு கலராக இருக்கும்.
பூக்குது. என்ன போட்டிருக்கு? அந்தி மந்தாரன்னு தான் போட்டிருக்கு.
அம்மா குழம்பு
காட்டுங்க, அந்த பூவை காட்டுங்க பாப்பா.
அந்தி மந்தார.
அந்த பூ தான் அந்த பூக்குது அந்த.
அந்தி மந்தார அதான் நான் அதான் சொல்லுவாங்க அக்கா.
இந்த இருக்கு பாரு, இந்த பூ
ஆ
அந்தி மந்தார
தானே கலர் கலராக இருக்கும்.
அதான் அந்தி மல்லின்னு தான் நாங்க
ம்,
அதெல்லாம் சாயந்தரம் பூக்கும்.
சொல்றது.
ஆ
அந்தி மல்லின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா
ஒரு இது என்னன்னு பாரு, அந்தி மந்தாரைன்னு எழுதிருக்கா,
முட்டு வந்து மதியம் காலையில தானே வைக்கணும் முட்டு.
முட்டு காலையில
என்னன்னு போட்டிருக்கு பாரு, என்ன எழுதிருக்கு?
முட்டி காலையில வச்சு.
அந்தி மந்தாரையும் தான் போட்டிருக்கு.
ஆ
அது பேரு அந்தி மந்தாரை தான்.
நம்ம என்ன சொல்லுவோம்?
அந்தி மந்தார
அந்தி மல்லி.
அது உள்ள அழகா ஒரு காய், ஏங்க ஒரு காய் வச்சிருக்கு தெரியுமா?
ஆ, அந்த அந்த
மிளகு
காட்டுப்பா
விதை கொண்டாந்து போட்டு.
மிளகு மிளகு.
மிளகு மிளகு மாதிரி இருக்கும். வேற வேற.
அது அது போறப்பா சும்மா.
அந்த எட்டி பறவைக்கு மிளகு மாதிரி தானேங்க இருக்கு.
ஐயோ கவுக்குதே.
எங்க இருக்கு?
இந்த
பெரிய
இந்த இருக்கு, இந்த இருக்கு பாரு ஆந்தி, என்ன போட்டுருக்குன்னு பாரு. அந்தி மந்தாரைன்னு போட்டிருக்கா. மந்தி
கலர் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
இல்ல, எங்க ஊர்ல இருந்தா அந்தி மந்தாரம் தான் சொல்லுவாங்க.
அந்தி மந்தாரை எங்க ஊர்ல எல்லாம் அதான் சொல்லுவாங்க, அந்தி மந்தாரை.
இந்த தெளிப்புட்ல இருக்கு.
அந்தி மந்தாரை. ஆனா இது இப்ப எல்லாம் கலர் நிறைய வந்துருச்சு.
எல்லா கலரும் மஞ்சள், ரோஸ், சேப்பு,
டேய், பாய்.
கையில அப்படி அந்தி மந்தாரை, அந்தி மந்தாரை.
கையில ஏடா வாங்கின? என்ன மக்களே மக்களே ஒன்னும் திரும்பி பார்க்க மாட்டேங்கடா. மக்கள் எல்லாம் பாடுறா. டேய், மக்களே மக்களே என்ன ஏண்டா?
ஏங்க, எங்க அப்பா சொல்றது பாருங்க, இந்த பூக்கு வெறும் ஒத்த சம்பாதின்னு சொல்லுவாங்களாம்மா.
ஆ, அது உண்டு. செம்பருத்தி மாதிரி தான் இருக்க அப்புறம் அதுவும்.
இப்ப இதுக்கு இந்த பேர் சொல்லி இந்த பேரை சொல்ல மாட்டாங்க. இது ஒரே பூவா இருக்குல்ல, அதனால ஒத்த
ஆனா கலர் நல்லா இருக்குதான்.
இதோட இந்த மாதிரி ட்ரெஸ் இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்தோம்னா நல்லா இருக்கும் கலர்.
அதான் போட்டிருக்க.
நல்லா சாயங்காலம் நேரத்துல பூக்கும், பறிச்சு கட்டி வைப்போம், அவ்வளவு வாசனையா இருக்கும். இது வாசனையா இருக்கும் பூ.
ஆனா இந்த பூ யாரும் தலையில வச்சது இல்ல.
நான் வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன்.
வைக்கலாம். வைக்கலாம், வைக்க மாட்டேன்.
ஆனா வாடி போயிடும்.
கலரா நல்லா இருக்கும். என்ன அங்க போகாத.
அங்க போகாத.
ப்ரெஷரு இந்த
நான் வெடிச்சேன், மேல வெடிச்சேன். வெடி.
ஆ.
எப்போ எப்போ சங்கு?
ஏ, தீபாவளி சவுண்டு.
தீபாவளி சவுண்டு, தீபாவளி தீபாவளி சவுண்டு.
பட்டாசெல்லாம் எல்லாம் வெடிச்சு முடிச்சிட்டாங்க. நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
கவர்ல போட்டு ஒரு இடத்துல
உன்னோட இந்த வளைவியெல்லாம் எடுத்துட்டு வா பாப்போம். என்ன கலர் வளைவி?
அங்க உள்ள இருக்கு கவர்ல.
ம்.
எடுத்து வந்து அத்தைட்ட காட்டு.
சாப்பிட்டுட்டு வாங்க அப்பனா.
அந்த கையில போட்டு.
ஒரு ஆளு காலையில தேங்காய் சட்னி சாப்பிட்டு செரிமானம் ஆகாம மத்தியான சாப்பாடு சாப்பிடல, இப்ப நைட்டு சாப்பாடு சேர்த்து சாப்பிடுவோம்.
சாப்பிடாத. எப்போ பசிக்குதோ அப்போ மட்டும் சாப்பிடு.
இப்ப பசி வந்துருச்சு.
பசிக்குதுன்னா சாப்பிடலாம்.
நைட்டு ஒரு
வெயிட் பண்ண, வெயிட் பசிச்சு சாப்பிடணும்னா டயர்ட் ஆயிரும் உடம்பு.
சாப்பிட்டுட்டு என்ன பண்ணணும், ஒரு அரை மணி நேரம்னாலும் உட்கார்ந்து இருக்கணும்.
இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, அஞ்சு மணி பூன்னு சொல்லுவாங்களாட்டா இருக்கு. அந்தி மல்லி.
ஆமா, இப்ப நான் எங்க படுக்கிறேன்?
ஐந்து மணி மணி பூன்னு போட்டிருக்காங்க பாருங்க.
அஞ்சு மணிக்கு பூக்கும்.
ஆ, அஞ்சு மல்லி பூன்னு தான் சொல்லுவாங்களாட்டா இருக்கு.
கரெக்டா அஞ்சு மணிக்கு புத்தகம் சொல்றது. கரெக்டா அஞ்சு அஞ்சு மணிக்கு புத்தகம் இருக்கு.
நம்ம அந்தி மந்தாரன்னு சொல்லுவோம். நீ போய் சாப்பிட்டுட்டு வா. அம்மா, எனக்கு போட்டு விட்டு போறியா?
நான் முடிச்சிட்டேன்.
எவ்வளோ ராஜா கட்டிருக்கீங்க?
போட்டு வைக்க அந்த பூ தண்ணியில.
நான் கொண்டு வந்தேன்.
இந்த இருக்கு, அவ்வளோ கட்டியாச்சு.
அந்த காருக்குள்ள இருக்கு.
கட்டிட்டீங்களா?
முடி இருக்கணும் அதே.
என்ன ராஜா, இது எவ்வளோ கடையில இருக்கும் ராஜா?
இதா எப்படியும் நூறுரூவா சொல்லுவாங்க.
நூறு ரூபாயா?
இப்போதைக்கு நூறுரூவா வரும்.
இப்ப இதோட பூ எவ்வளவு தெரியுமா?
கூட,
ஐநூறு ரூபாய்க்கு மேல விக்குவாங்க.
ஆ, தீபாவளி டைம்ல.
அதான் நான் வாங்கி
இதெல்லாம் ஐம்பது ரூபா வரும். ஐம்பது ரூபாய்க்கு மேல வரும்.
ஆ, ஆ.
நீங்க அதிகமா சொன்னீங்க. ஐம்பது ரூபாய்க்கு நான் பூ வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க.
நான் ரோஸ் வாங்கிட்டு வந்தேன்.
வச்சு வெட்டி கொடுப்பானு.
என்னப்பா?
இருபது ரூபாய்க்கு அஞ்சு பூ தான் வச்சு வெட்டி கொடுப்பானு.
இருபது ரூபாய்க்கு அஞ்சு பூவாமா?
நான் வாங்கிட்டு வந்த நூறு ரூபாய்க்கு பூ இவ்வளோ தண்டை கொடுத்துருக்காங்க.
செவந்தி மட்டும் வீணா போகாது, அப்படியே இருக்கும்.
இது அப்படியே கிடக்கணும்.
இந்த இதையும் கட்டிருக்கா?
காயாது, அது ஊசியில போட்டு.
அது வர மாட்டேங்குது.
பாப்பா தர்சனு, அப்ப ஊசி டப்பால இருக்கு.
என்ன இவ்வளவு பெருசா இருக்கு?
இங்க பாருங்க, ஊட்டி
வாங்கிட்டு வந்தது.
ரோஸ் இவ்வளவு பெருசு.
ரோஸ். இது யார் வாங்கிட்டு வந்தது?
ஆனா தண்ணியில போட்டு வச்சுட்டா பத்து நாளைக்கு தான் அப்படியே கிடக்கும்.
ஆ, எங்க அண்ணா அதிகமா இந்த ஊட்டி ரோஸ், இந்த மல்லிகைப்பூ, அரும்பு இதுதான் வாங்கிட்டு வருவாங்க.
இவ்வளவு பெருசு இருக்கு.
ம், பாருங்க ஊட்டி ரோஸ்.
பூ கெட்டு போகிறதுக்கு அரிசி இருக்குல்ல, டப்பா இருக்குல்ல, கீழே வந்து அரிசி வச்சிடணும். அரிசி கொட்டிட்டு அது மேல பூ வச்சுட்டீங்கன்னா ஒரு வாரம் கூட அப்படியே இருக்குமா.
நல்லா இருக்கு, பெருசு பெருசா இருக்கு.
ஒரு பூ இருபது ரூபா.
இருபது ரூபாயா? பரவாயில்ல.
தேவையான கல்பனை.
ஆனா நம்ம நான் ஒரு செடி வச்சிருக்கிறேன் பாரு, அப்படி வள அப்படியே விரிஞ்சு இந்த மாதிரி போயிடுது, இந்த மாதிரி இருக்க மாட்டேங்குது.
அது வேற ரோஸ்.
அது சும்மா சாதாரண
கவர்ல
அது வேற ரோஸ்.
அதை எடுத்துட்டு வாப்பா.
அதையும் எடுத்துட்டு வரல
எல்லாத்தையும் வச்சுக்கோ.
எவ்வளோ உட்காருங்க.
இதெல்லாம் கட்ட முடியாது.
அதான் வாடை வந்துச்சு ஆரஞ்சு.
மோனிஸுக்கு ஆரஞ்சுன்னா பிரண்டிஸுக்குங்க, மோகித்துக்கு ஆரஞ்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுறாங்க.
ம்.
மத்த பழத்தோட ஆரஞ்சு தான் அதிகமா சாப்பிடுறோம்.
இது
டேய். ஆரஞ்சு தான் பிடிக்கும். ஏழு ரெண்டு அஞ்சு மூணுலாம் பிடிக்காது.
ஆரஞ்சு
ஒண்ணு ரெண்டு ஒரு நூறு
இதுல ஒரு ஜவந்தி இருக்கு. இது கடையில கட்டி வாங்கி
அதுக்கு இதுக்கே வித்தியாசம் இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, இது கடையில கட்டினது.
கடையில
அதுக்கு இதுக்கு பாருங்க.
இது எவ்வளவு தம்பி வாங்கினது?
அது நூறுரூவா.
இது நூறு ரூபாயா?
போட்டுட்டாங்க சாமிக்கு.
ஆ.
நம்ம கொஞ்சோட தான் இருக்கு.
ஆனா கல்பனா அதோட இது கொஞ்சம் பெரிய பெரிய பூ கல்பனா, பூ பெருசு தானே.
இங்க பாருங்க, இந்த ரோஸ பாருங்க, இது உதிர்ந்து கொட்டிடும்.
இது கொட்டி விடுது.
பன்னீர் பன்னீர் ரோஜா.
ரோஸ், பன்னீர் ரோஸ். பூ
இந்த பூ நூறு ரூபா. சாமிக்கு கொஞ்சம் தானே கட் பண்ணி போட்டிருப்பீங்க.
இதுல இதுல நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஒன்று கொடுத்த.
இந்த அளவுக்கு பூ கட்டியிருக்கான்.
ஐயா, அப்படி எப்படி பூ வைக்கிறது வச்சு காட்டுங்க தலையில.
ஆ.
எனக்கு
நீங்க வச்சு காட்டுங்களா உங்களுக்கு?
எதுக்கு ஹாய்க்கு வச்சு
ஆனந்தி தான் வைக்கலாம். முடி நீளமா இருக்குது, ஆனந்தி தான்.
ஐயா
நல்லாவே இல்ல.
சரி,
முடியே தெரியும்.
ஆஹா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லுங்க.
ஒத்தே வரலாம்.
ஒத்தையில ரொம்ப தரல.
ஏ மாமா,
இவ்வளவு வச்சா அசிங்கம். பூ ஒரு அளவுக்கு தான் வைக்கணும்.
ஆ, கம்மியா
இந்த அளவுக்கு வைக்கலாம். கல்பனா, இந்த அளவுக்கு வைக்கலாம்.
இது வந்து மத்த அரும்பெல்லாம் வச்சோம்னா தெரியாது. இது வந்து அடப்பா உள்ள பூ இல்ல, அதனால இது வந்து கம்மியா வச்சாதான் நல்லா இருக்கும் தலைக்கு.
இது இப்படி வச்சோம்னு வச்சுக்க, வெயிட் தூக்க முடியாது.
நாலு பூ, அஞ்சு பூ வைக்கலாம்.
இது இது எனக்கே வெயிட்டா தெரியுது.
திரும்ப திரும்ப.
சரி, அது இங்கிட்டு திரும்ப நல்லா காட்டுங்க.
முடி கொஞ்சம் இல்லாம கொஞ்சம்
பூ எடுத்து போடுங்க, பூ எடுத்து இங்கிட்டு போடுங்க, பூவை
முடியே இல்லையே, முடியே காணுமே.
முடியல நிக்காது, முடியல நிக்காது.
பூ எடுத்து போடுங்க என்னங்கிட்டு.
முடி முழுக்க எல்லாம் கொட்டி போயிடுச்சு.
ஆ ஆ ரைட்டு. ஆ எடுத்துருங்க எடுத்துருங்க.
பாப்பாவுக்கு ஒட்டு முடி வச்சு பண்ணி இல்ல, ஏ ஒட்டு முடி வச்சு பண்ணி அந்த லட்டு கொட்டினா நல்லா இருக்கும்.
இன்னொன்னு பார்த்தா யாரும் இல்லை. அதுக்கு இது இருக்கு, இந்த அதுக்கு முடி இது வைக்க வேண்டியது பூ
என்னது?
பின்னே தேவையில்ல, அழகா அந்த முடிக்கு கீழே அப்படியே இது
ஆ
ஸ்டிக்கர் இருக்கு.
மாதிரி ஒட்டி விட்டுறா சூப்பரா இருக்கும்.
இந்த அது ஒட்டுறதுக்கு அதுலேயே வாங்கிட்டு வந்தேன், சேர்த்து
ஒட்டுறது
ம்
வாங்கிட்டேன்.
வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாம், அதோட சேர்த்து இருக்கு பக்கத்துல இந்த கிளிப் மேய்க்க இருக்கும்போது கல்பனா அந்த ஜடைக்கு ஏதாவது ஒட்டிப்பாங்கல்ல, உனக்கு நீங்கள் சடமாலைக்கு வச்சிருந்தே தெரியுமா, அது மேய்க்க வச்சிருந்தேனே, இருக்கு பார்க்கல நீ?
இது எல்லாத்தையும் தாம்பரத்துல அடுக்கி வைங்கண்ணா. ஏன்னா இது எல்லாம் கல்பனா, இது எல்லாத்தையும் அடுக்கி வை. இது எடுத்துப்போம் வீடியோ.
இல்ல எடுத்தாங்க பாப்போம். இப்ப பின்னி விடுவோம்.
மாமா இந்த இது மேல இருக்கு மாமா,
அது மாதிரி
இந்த பூவை
இது ஃபர்ஸ்ட்
பீரோல் மேல
கட்டினதுக்கு அதை பாப்பா வச்சுட்டு
இதை வச்சு இதை அப்படியே ரவுண்டா சுத்து.
பூவே கிடைக்க மாட்டேங்குது.
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். பார்க்கறதுக்கே செமையா இருக்குது பாருங்க.
அப்போ பத்தரைக்கு வாங்கினது
எங்க இருக்கு?
பாருங்க, இந்த அளவுக்கு வந்து பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். பாருங்க, ரோஸும் பாருங்க பார்க்கறதுக்கு செமையா இருக்கு.
மாமி, சின்ன மாமி ரூம்ல அது அது கிடக்கு பாரு.
கத்திரிக்கோல் மாமா வச்சிருந்தாங்க.
இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம், இந்த பூ வந்து வாடி போகாது.
மாமா மாமா.